கர்ப்பப்பையை சரி பண்ணுறதுல மிக முக்கியமான ஒரு பூ எதுனா மல்லிகைப்பூ.
அப்படிங்களா ஐயா? பூ வைக்கிறதுலயும் ஒரு மருத்துவம். அட மருத்துவம்.
பூ வைக்கிறது தான் மருத்துவமே.
ம்
மல்லிகை அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன். நான் எதுக்காக வந்து பெண்களுக்கு மல்லிகைப்பூ தான் பிடிக்கும்.
ம்
இது என்ன பூ இருக்கட்டும் பாருங்கள், மல்லிகை பார்த்தாவே அது இனம் புரியாத ஒரு ஈர்ப்பு.
ஆமாம். ம் ம்
அது நீங்கள் இருக்கலை, அவன் ஈர்க்க வைக்கிறான் அவங்கள.
ம்
அந்த கர்ப்பப்பை பலம் பெறணும், கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த கட்டிகள் கரையணும், கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த பூச்சிகள்லாம் வெளியேறணும், கர்ப்பப்பை பலம் பெறணும்னா மல்லிகைப்பூ.
ம்
மல்லிகைப்பூ இருந்தால் குழந்தையே பிறக்கும், மல்லிகைப்பூ மட்டும்தான். அப்போ முதல்ல பெண்கள் மல்லிகைப்பூ வைக்கணும். இன்றைக்கி ஸ்டைலாக இருந்துக்கிட்டு ஒரு பூ வைக்கிறதில்ல, ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை கோளாறுகள் இது ஒரு மிக முக்கிய காரணம். அந்த மல்லிகைப்பூவில் நம்ம சுவாசிக்கும் பொழுது, அந்த பூவை சுவாசிக்கும் பொழுது நமது ரத்தத்தில் சுவாசத்தில் இந்த ஈர்ப்பு சக்தி, இறை சக்தி முழுமையாக நமக்குள்ளே பரவ ஆரம்பிக்கும். அது கர்ப்பப்பை பலப்படுத்தும். மல்லிகைப்பூ ரசம்னு ஒரு ரசம் இருக்குது, மல்லிகைப்பூ ரசம்.
ம் ம்
அவ்வளோ அருமையான கர்ப்பப்பை பிரச்சனைகள் சரி பண்ணுறது சரி பண்ணுறதுல மிக முக்கியமாக இருக்கும். இன்றைக்கி ஏற்படக்கூடிய தைராய்டு கிளாண்ட் இருக்குல்ல, அந்த கிளாண்டு முழுமையாக சரியாயிரும்.
ஆமாங்க.
நான் சொல்கிறது மல்லிகைப்பூ ரசம் நான் சொல்கிறேன். இப்போ இந்த மல்லிகைப்பூ வைக்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிளாண்டு இங்கே தான் இருக்குது.
ம்
அந்த கிளாண்டு சுருங்கிறது, கிளாண்டு ஆக்டிவேஷன் பண்ணுறது எல்லாமே மல்லிகைப்பூ தான்.
மல்லிகைப்பூ. ம் சரிங்க.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து தைராய்டுக்கு சொல்கிறது என்னென்னா, மல்லிகைப்பூவை அரைச்சி வெத்தலையோடு சேர்த்து அரைச்சிட்டு கொஞ்சம் லேசாக சுண்ணாம்பு வச்சுட்டு நீங்கள் தடவுனீங்கனாவே தைராய்டு கிளாண்டு சரியாயிரும். மல்லிகைப்பூ வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு மருத்துவ குணம். அதனால் முதல்ல அவங்க மல்லிகைப்பூ தான் வைக்கணும், அதுக்கப்புறம் தான் ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே வருவேன் நான். மல்லிகைப்பூ ரசம் சொல்லிடலாமா?
ஆ சொல்லுங்க. ம்
ஆமாம், அது ஒன்றும் இல்லை. அது என்னென்னா, மல்லிகைப்பூ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போட்டு கொதிக்க வச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மல்லிகைப்பூ வாசனை வந்துடும், அது கொஞ்சம் முடியாது.
ம் ம்
இது எப்படி வைக்கிறது அப்படின்னா, இட்லி பாத்திரம் இருக்கு இல்லையா, இட்லி பாத்திரத்தில் அந்த மேலே ஓட்ட ஓட்டையாக இருக்கும், அங்கே வந்து மல்லிகைப்பூ போட்டு வச்சிடணும்.
ஆமாங்க.
அது வந்து ஊசி மல்லி தான் பெஸ்ட்டு, மல்லியில் ஊசி மல்லி.
ம் ஊசி மல்லி.
ஆமாம், அதை மல்லி போட்டு வச்சிடணும்.
ம்
கீழே வந்து பார்த்திங்கன்னா வந்து தண்ணீரை வைக்கணும்.
ம்
அப்போ சூடு பண்ணும்பொழுது மேலே மல்லிகைப்பூவில் பட்டு அந்த ஆவி பட்டு அந்த எசன்ஸ் எல்லாம் கீழே வந்துடும்.
இறங்கும். ம்
அந்த தண்ணி எடுத்து நீங்கள் எப்பயும் ரசம் வைக்கிற மாதிரி இஞ்சி பூண்டு ஜீரகம் இதெல்லாம் போட்டு நீங்கள் நார்மல் ரசம் வைக்கிற மாதிரி வைக்கணும், அவ்வளோதான்.
ஆ. ம். ம். அவ்வளோதான்.
ஆனால் அவ்வளோ மருத்துவ குணம். கர்ப்பப்பைக்கு இதை விட ஒரு சிறப்பான மருந்து இல்லை. நிலவு ஒளி அப்படிங்கிறது நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக ஆரோக்கியம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்.
ம்.
இன்றைக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான துன்பங்களுக்கும் இன்பங்களுக்கும் காரணம் நமது மனமே. நேற்று நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது இன்றைக்கி நம்ம செயல்படுத்திட்டு இருக்கிறோம்.
ம்.
இப்போ நைட்டு நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா, காலையில் வந்து புதுகத்துக்கு வரணும்னு முடிவு பண்ணீங்க, மனசில் நினச்சிங்க, இன்றைக்கி வந்துட்டீங்க.
வரணும். ம். ம்.
இப்போ நான் கையை தூக்குறேன். இந்த கையை தூக்குறதுக்கு பின்னாடி எலும்பு வந்து வேலை செய்யுது, நரம்பு வேலை செய்யுது, தசைகள் வேலை செய்யுது. மேலே தூக்குறதுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் தேவைப்படுது. அப்போ பிபி ரைஸ் ஆகுது. எல்லா இடங்களுக்கும் ஆக்சிஜன் போயாகணும், ரத்தம் போயாகணும். அப்போயோ நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா இந்த கையை தூக்குறதுக்கு எலும்பு, தசைகள், நரம்புகள், ரத்தம் நாளங்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிபி அதிகரிக்கணும்னா உங்களுக்கு பம்பிங் பண்ணுறதுக்கு ஹார்ட் வேலை செய்யணும், பிபி அதிகரிக்கிறதுக்கு அட்ரினல் சுரப்பி வேலை செய்யணும், கிட்னி வேலை செய்யணும், இவ்வளவும் ரத்தத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ளீன் வேலை செய்யணும், இவ்வளவும் வேலை செஞ்சால் ஆக்சிஜனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போகிறதுக்கு நுரையீரல் வேலை செய்யணும், இவ்வளவும் வேலை செஞ்சால் கை தூக்க வைக்க முடியும்.
ம். ஆமாம்.
ஆனால் இவ்வளவையும் வேலை செஞ்சு வச்சது என் மனம்.
ம்.
கையை தூக்கணும்னு நினச்சேன், அந்த நினைக்கிற நினைப்பு இவ்வளோ விஷயத்தையும் நமக்கு செய்ய தூண்டுச்சு.
நினைக்கிறது. ம்.
அப்போ அந்த எண்ணம் அப்படிங்கிறது மிக முக்கியம்.
ம்.
நல்லது நினச்சா நல்லது நடக்கும்.
ம்.
நம்ம கடந்த காலங்களில் நாம் என்ன நினச்சி எதை செயல்படுத்தினோமோ அதுதான் இன்றைய வாழ்க்கையாக நமக்கு இருக்குது.
ஆமாங்க.
இன்றைக்கு நாம் என்ன நினைக்கிறோமோ எப்படி செயல்படுத்துகிறோமோ அது நாளைய வாழ்க்கை.
ஆமாங்க ஐயா.
கொண்டாடுங்களா?
கண்டிப்பாங்க.
அப்போ இந்த எண்ணத்துக்குரியவன் நிலா, மனோகாரகன்.
ம்.
அப்போ மனதை சரி செய்ய வேண்டுமென்றால் நிலாவை பார்க்கணும். இப்போ நான் ஏன் கர்ப்பப்பைக்கு பேசாமல் அங்கே பேசிகிட்டு இருக்கேன்னா அதுதான் மிக முக்கியம்.
சரிங்க.
சரி, இன்றைக்கு ஏற்படக்கூடிய ஆட்டிசம், நிறைய குழந்தைகள் மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளாக, ஆட்டிசம் பேபிஸ், நடக்க முடியாத குழந்தைகள்.
ஆமாம்.
அந்த பையன் சொன்னா பார்த்தீங்களா, இருபத்தி மூணு வயசு தான் ஆச்சு, கோயம்புத்தூர்லேருந்து. சார் நான் பிறந்ததுலேருந்து நடக்க முடியல, உட்காந்தே இருக்கிறேன், எந்திரிக்க முடியல.
எந்திரிக்கவே ம் முடியல.
இதெல்லாம் என்ன காரணம்? இந்த மனோகாரகனுடைய பாதிப்பு. புரியுதுங்களா? அப்போது இந்த நிகழ்வுகள் ஃபிட்ஸ் வரும் பாருங்க குழந்தைங்களுக்கு.
ம்.
நீங்கள் நினைக்கலாம், சார் நிலவுல வந்து அவ்வளோ சக்தி இருக்குது, என்ன சார் சொல்கிறீங்க, அதை பார்த்தா சரியாக போயிருமா, அதை பார்த்தா உடம்பு சரியாயிருமா, தோணுதா இல்லையா?
சக்தி. ஆமாங்க ஐயா.
தோணுதா இல்லையா?
ஆமாம்.
அப்புறம் ஏன் வந்து உங்களுக்கு அமாவாசை அன்னைக்கு வந்து கடல் பொங்குது,
ம்.
பௌர்ணமிக்கு அன்னைக்கு கடல் பொங்குது, அவ்வளோ பெரிய ப கடல் பொங்கி இருக்கா இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அப்போ அது எப்படி நடக்குது? ஏன் அந்த நாளில் நடக்கணும்? அப்போ அந்த நாளில் வந்து இந்த பூமி ஏதோ ஒரு பிரளயம் நடக்குதா இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அப்போ அந்த ஆற்றல் இருக்கா இல்லையா?
இருக்கு.
அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஃபிட்ஸ் வரக்கூடிய குழந்தைங்களுக்கு அதிகமாக மாறும்.
ம்.
பைத்தியம் பிடிச்சவங்களுக்கு அமாவாசை சொல்லுவாங்க, அமாவாசை இருந்துச்சுங்க சொல்கிறாங்களா இல்லையா?
ஆமாம் ஆமாங்க ஐயா.
அப்போ ஏன் அப்போ வந்து அந்த மனசு, அந்த பைத்தியம் இல்லை ஃபிட்ஸ் வரக்கூடிய குழந்தைங்களுக்கு ஃபிட்ஸ் அதிகமாகும், ஏன் அப்படி ஆகுது?
அப்போ இந்த மூளைக்கும் மனசுக்கும் இந்த நிலவுக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையா?
நிச்சயமா தொடர்பு இருக்குங்க ஐயா.
அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் அதாவது மேம்போக்காக பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் அடிப்படை ஆழங்கள் எப்படி நீங்கள் குணமாகுது ஹெர்போகேரில் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறது தான்.
ம். நிச்சயம்.
சூரிய பகவான், சந்திர பகவான், பூமி, இந்த மூணையும் நம்ம ஒருங்கிணைச்சு வாழ்க்கை நடத்தினாவே வியாதி இல்லை. அப்போ பாருங்கள், இந்த நிலவு என்பது நமது உடலோடு சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால தான் கர்ப்பப்பை அப்படிங்கிறது இருபத்தெட்டு நாளைக்கு ஒரு முறை மென்சஸ் ஆகுது.
ம்.
நீங்கள் எதை எடுத்தாலும் அந்த கணக்கு கரெக்டாக வந்துடும்.
ம்.
குழந்தையே பத்து மாதங்கிறது இருபது இரநூத்தி எண்பது நாள், பத்து மாதம் கரெக்டாக.
இருநூத்தி எண்பது. ம்.
அப்போது இந்த நிலவு சாதாரண நினச்சிடக்கூடாது. ஏன்னா என்னைக்காச்சும் நிலவு உட்காந்து பார்த்துருக்கோமா?
இப்போதாங்க ஐயா உணர்து.
பௌர்ணமி என்னைக்குமா நீங்கள் வந்து அந்த முழு நிலவு, அந்த நிலவு குளியல்னு நம்ம சொல்லுவோம்.
ம்ஹும்.
சூரிய குளியல் போல் நிலவு குளியல், நிலவு குளியல்.
சன்பாத் மாதிரி மூணு.
அந்த நிலவு குளியல் நிலவோடு இணைஞ்சு அந்த ஒரு நாள். அதனால தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆத்தங்கரை கடல் பக்கம் வந்து போயிட்டு சமைச்சு சாப்பிடுவாங்க. அப்போல்லாம் கூட்டம் நிலவு அன்னைக்கு தான், பௌர்ணமி அன்னைக்கு தான்.
ம். கிரிவலம் கூட அதற்காக தானே? ஆ. ம்.
எதுக்குன்னா அந்த நிலவுடைய ஆற்றலை பெறுவதற்காகத்தான். அதனால் தயவு செய்து இன்றைக்கி யார் என்ன நினச்சி அந்த இடத்துல இன்றைக்கி வணங்கினாலுமே முழுமையாக சரியாயிரும்.
சரிங்க ஐயா.
ஸோ கர்ப்பப்பை கோளாறுகளுக்கு நான் ஒரு சும்மா அடிப்படையாக இன்றைக்கு வந்து எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, எலுமிச்சம்பழம் சாறு அப்படிங்கிறது கர்ப்பப்பை வந்து பலப்படுத்தும்.
ம்.
அதே மாதிரி வெற்றிலை சாறு அப்படிங்கிறதும் உங்களுக்கு உங்களுக்கு முழுமையாக கர்ப்பப்பை பலப்படுத்தும்.
ம்.
அதனால தான் வந்து அந்த காலத்தில் வெற்றிலை பாக்கு இரவில் போட்டு படுப்பாங்க.
ம். ஆ.
அதாவது தாம்பூலம் தரித்தால் கர்ப்பம் தரிக்கும்.
தாம்பூலம். ம்.
கர்ப்பம் தரிக்க வேண்டுமென்றால் தாம்பூலம் தரிக்க வேண்டும். இதை வந்து முதல்ல மக்கள் புரிஞ்சுக்கணும். தாம்பூலம் என்னென்னா என்னென்னு சொல்லிடுறேன் நான்.
ஆ.
வெற்றிலை கருப்பு வெத்தலை இருக்கணும், பாக்கு இருக்கணும். அந்த பாக்கு இந்த வாசனை பாக்காக இருக்கக்கூடாது, கொட்டை பாக்கு இருக்கக்கூடாது.
கொட்டை பாக்காங்க ஐயா? இல்லை இருக்கக்கூடாது.
சீவல் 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 இருக்குது.
சீவல். ஆ, சீவல்.
ஏன்னா சீவல் தான் பச்சையானது.
ஆ.
இதெல்லாம் வேக வைக்கிறது, பாக்கை வேக வச்சது, அந்த பாக்கு இருக்கக்கூடாது.
ம். இருக்கக்கூடாது. சீவல்.
சீவல் வாங்கிக்கணும், வெற்றிலை வாங்கிக்கணும், சுண்ணாம்பு இருக்கணும், ஏலக்காய் இருக்கணும், கொஞ்சம் மாசிக்காய், கொஞ்சம் ஜாதிக்காய், கொஞ்சோண்டு கடுக்காய் பொடி லேசாக அதில் கொஞ்சம் கொஞ்சம் குல்கந்து, இதெல்லாமே நம்ம வைக்கும் பொழுது அதுதான் தாம்பூலம்.
ம். ம். ம்.
இந்த தாம்பூலம் தரித்தால் கர்ப்பம் தரிக்கும். இன்றைக்கி ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை கோளாறுகள் அத்தனைக்குமே இது ஒரு மருந்து, மருந்து இல்லை, இதுதான் அருமருந்து.
சரிங்க. அருமருந்து.
இன்னும் சொல்லப்போனால் நம்ம நேயர்களுக்கு வந்து இதெல்லாம் ஞாபகத்துக்கு படுத்தி பார்க்கணும். கணவன் என்ன பண்ணுவார்னா மென்று மனைவி கொடுப்பாங்க, மனைவி மென்று கணவன் கொடுப்பாங்க. இதெல்லாமே அந்த காலத்தில் வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தினமுமே இருக்கும். அதனால தான் பத்து குழந்தைங்க பிறந்தது.
ம்.
பதினைந்து குழந்தைகள் இன்றைக்கி பிறந்ததுக்கு காரணமே இந்த ஒரு. அப்போ தான் அந்யோன்யம் இருக்கும், பாசம் இருக்கும்.
ஆ.
அதை தாண்டி இந்த வெற்றிலை பாக்கு போடும் பொழுது அந்த ஆணுக்குள் இருக்கக்கூடிய எல்லா சக்திகளும் பெண்ணுக்கு போகும், பெண்ணுக்குள் இருக்கக்கூடிய சக்திகள் பரிமாற்றம் கொடுக்கும். அதனால தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த இலையில வந்து பெண்ணை சாப்பிட சொன்னது.
ம். பெண் சாப்பிடுவாங்க. ம்.
இதெல்லாம் இன்றைக்கி ஆ அப்படின்வாங்க. ஆனால் அதுவும் நம்ம ஆண்களுக்கும் பிரச்சனை தான். வந்து பல்லு விளக்குறதெல்லாம் அவ்வளோ கரு வச்சுக்கிட்டு உடம்பு ஃபுல்லாக நாத்தமாக வச்சுக்கிட்டு அப்படி எப்படி சாப்பிடுவாங்க போய், அதையும் பார்க்கணும் நம்ம. ஆனால் உண்மை என்னென்னா அப்படி கட்டுக்கோப்பாக இருந்தாங்க அந்த காலத்துலலாம். அதெல்லாம் உடலை வந்து நம்ம என்றைக்குமே வந்து சுத்தப்படுத்திக்கணும், மனசை சுத்தப்படுத்திக்கணும். இந்த மாதிரி இருந்தாவே குழந்தை பிறப்புக்கான அடிப்படை ஆதாரமாக இருக்கும்.